இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
பியூலா எங்கிறங்க வேலூர்லேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு 7 வருஷமாக ஒரு இடம் விற்க வேண்டியது இருந்துச்சு, தடையாகவே இருந்துச்சு. நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி பார்ப்பேன். அம்மாட்ட நான் சொன்னேன். அவங்க அந்த நாள் முதல் எழுதி வச்சு ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபம் பண்ண தொடங்கி ஒரே மாத்தியில் அந்த இடம் நல்ல விலைக்கு வித்துருச்சு. ஆண்டவருக்கு ஒரு சிறப்பான காணிக்கையை நான் அதிலிருந்து இந்த ஊழியத்துக்கு அனுப்புகிறேன். நல்ல விலைக்கு விற்று கொடுத்த தேவனுக்கு நன்றின்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து சொல்லுகிறேன். கர்த்தர் தாமே இதை பார்க்குற கேட்குற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த சுவிசேஷ ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இதுவரையும் ஜெபிச்ச ஒருவருக்கு நன்றி, காணிக்கை அனுப்பி உதவி செய்த ஒருவருக்கு நன்றி, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி சொல்லுகிறேன். ஏனெனில் சுவிசேஷம் பரவுவதற்கு நீங்கள் நல்லா ஜெபிக்கிறீங்க, உங்களால் முடிஞ்ச காணிக்கை அனுப்புறீங்க. கர்த்தர் உங்களை வானத்தின் பலகையை திறந்து ஆசீர்வதிப்பாராக. தானத்திலே பெரிய தானம் சுவிசேஷ தானம் என்பதை மறந்து போக வேண்டாம். வயிற்று போஜனத்துக்கு கொடுப்பதற்கு எல்லா ஜாதிகளும் கொடுப்பாங்க, எல்லா ஜனங்களும் கொடுப்பாங்க. ஆனால் ஆத்தும தாகத்திற்கு, ஆத்தும பசியை போக்குவதா சுவிசேஷம். உலகெங்கிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். மீடியா தான் உலகெங்கிலும் போகும். ஆகவே இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, நீங்கள் இன்னும் எவ்வளவோ கொடுத்துருக்கீங்க, ஜெபிச்சிருக்கீங்க, அதுக்கேற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் தருவார். அல்லேலூயா. ராக அதிகார உங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். தொடர்ந்து இந்த ஊழியம் தடைபடாமல் இருப்பதற்கு, ஆண்டவர் வருகை வரை சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு உங்கள் ஜெபத்தினாலும் காணிக்கையினால் இந்த ஊழியங்களை தாங்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இம்மையிலேயே ஆண்டவர் 100 மடங்கு பலனை தருவார், மறுமையில நித்திய ஜீவனை தருவார். அவர் வாக்குரைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஆகவே தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை நாங்கள் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. ராகா தீகா லாபா ராபோஷ ராகா இந்த தேவ வசனத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற பொல்லாத பிசாசு வல்லமையை கட்டிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். தேவ ஆவியர் அசைவாடுவீராக, என்னோடு எங்களோடு பேசுவீராக. அலை லோயா ராகா தீகா லாபா ராபோ. Thank you Jesus. தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தை, இருவரும் கருக்குள்ள பட்டயமுள்ள வார்த்தை, தீர்க்க தரிசன வார்த்தை, காயங்களை கட்டுகிற வார்த்தை, புரோஜனமுள்ள வார்த்தை, அலை லோயா ராக அபிஷேகம் நிறைந்த வார்த்தை, கர்த்தருடைய மகிமையான வார்த்தை இப்பொழுது வெளி வருவதாக, அது எங்கள் ஒவ்வொருவரை ஆற்றுவதாக, தேற்றுவதாக, காயங்கட்டுவதாக, காரியங்களை வாய்க்க செய்வதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட கர்த்தர் ஒரு ரேமாவை நமக்கு தந்திருக்கிறார். செய்தியுடைய தலைப்பு, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது சுத்தமாவாய்.
இதுதான் ஆண்டவர் கொடுத்த ரேமா. 2 ராஜாக்கள் 5:10. நீ போய், நீங்கள் நானும் போகணும், இருந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, சரியா? போய் என்ன செய்யணுமா? யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு. யோர்தானில் போய் ஸ்நானம் பண்ணு. அது இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற அந்த யோர்தான் நதி. யோர்தான் நதியை ரெண்டாக ஆண்டவர் பிளந்தார். அல்லேலூயா. செங்கடலை பிளந்தார். அல்லேலூயா. அங்க போய் ஸ்நானம் பண்ண சொல்றார். அது கரை புரண்டு ஓடுமா அந்த யோர்தான் நதி. ஆனா தண்ணீரை கடக்கும் போது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆறுகளை கடக்கும் போது அவைகள் நம்ம மேல் புரளுவதில்லை. அக்னியிலே போடப்படும் போது நம்ம வேகாதிருப்போம். அக்னி சுவாலை நம்ம மேல் பற்றாது என்று சொன்னவர் உண்மையுள்ளவர். புரண்டு ஓடுகிற அந்த யோர்தான்ல நீ போய் 7 முறை ஸ்நானம் பண்ணுங்கிறார். யார்? எலிசா மூலம் ஆண்டவர் பேசுறார். அப்பொழுது நீ சுத்தமாவாய் அப்படின்னு யாரை பார்த்து சொல்றாரு? நாகமான், சீரிய தேசத்திட இராணுவ மந்திரி, படைத்தலைவன். அவனுக்கு பிறந்ததிலிருந்தே குஷ்டரோகம். சரீரத்துல தோல்ல குஷ்டரோகம்னா அது எல்லாருக்கும் தெரியும். அவன் பணப்பலம் படைத்தவன், படைப்பலம் உடையவன், நல்ல புத்திசாலி, சீரிய தேச தலைவரால் அதிகாரம் பெற்றவன். அவன் நல்ல, அவனுக்கு பல அதிகாரங்கள் உண்டு. ஆனா அவனுக்கோ குஷ்டரோகம் வந்து அவனை மனசை அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. எல்லாம் இருந்தோம், சரீரத்துல இப்படிப்பட்ட ஒரு கொடிய வியாதி இருக்கே, வருத்தப்பட்டிருப்பானா இல்லையா? வருத்தப்பட்டிருப்பான். அந்த நாட்கள்ல சீரிய படைத்தலைவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? இஸ்ரவேல் தேசத்தை போய் ஒரு சிறு பிள்ளைய சிறைப்பிடித்து இந்த நாகமான் வீட்டில் கொண்டு வந்து வேலைக்கு வச்சிருந்தாங்க. இராணுவ மந்திரி வீட்டில் வேலைக்கு வச்சிருந்தாங்க. அவள் இந்த குஷ்டரோகத்தை பார்த்து விட்டு அவள் அந்த நாகமான் மனைவியை பார்த்து என்ன சொல்கிறாள்? என்னுடைய எஜமான் போய் இஸ்ரவேல்ல இருக்கிற அந்த தீர்க்கதரிசிட்ட போனா அவர் என்ன பண்ணிடுவாரு? சுகமாக்கிடுவாரு. எலிசாட்ட போக சொல்றார். சுவிசேஷம் அறிவிக்கிறார். இந்த நாட்களை ராஜாக்களுக்கும் தலைவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிற நாள். இதுல நம்ம மௌனமா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இந்த நற்செய்தி நம்ம அறிவித்தே ஆக வேண்டும். எல்லாரும் ரட்சிக்கப்படுவது தேவ சித்தமா இருக்கிறது. சத்தியத்தை அறிகிற அறிவுல வளர்வது தேவ சித்தமா இருக்கிறது. இவங்க என்னத்தை ரட்சிக்கப்பட போறாங்க? இவங்க பெரிய பணக்காரங்க, இவங்க பெரிய தலைவர், இவங்க பெரிய அதிகாரி, இவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்பு இருக்கு, இவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் தேவையில்லை, எப்படி அவங்ககிட்ட போய் சொல்றதுன்னு நினைக்காதீங்க. இந்த சிறு பிள்ளை பாருங்க, மனைவிட்ட சொல்றா, நாகமான் மனைவிட்ட. அவள் தன் புருஷன் சொன்னவொடனே அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா பிறந்த நாள் முதல் குஷ்டரோகம், எல்லாரும் முன்பாக அவனுக்கு முழிக்கிறதுக்கு கண்டிப்பா அவன் வெக்கப்பட்டிருப்பான். ஏன்னா அது காட்டி கொடுத்துரும். என்னதான் ஃபுல் ஹேண்ட் சட்டை போட்டாலும் முகத்தை மூட முடியாது. அப்படியேனாலும் ரொம்ப கஷ்டம், எப்படியும் தெரிஞ்சிடும். சொல்லுவாங்களே, உலகத்தை மூட உளமட்டியா வேணும் அப்படிம்பாங்க கிராமங்கள்ல. ஆனா உடனே அவள் சந்தோஷமா இதை சொன்ன உடனே மனைவி பேச்சை கேட்டு சரி ஓகே என்று சொல்லி இவன் சீரிய தேச தலைவர்கிட்ட சொல்ல உடனே அந்த நாட்டு பிரதமர்கிட்ட சொன்னா அவர் ஓகே சொல்றாரு. சில வெகுமதியில கொடுத்து இஸ்ரவேல் தேச அந்த பிரதமருக்கு எல்லா வெகுமதியும் கொடுத்து அனுப்புறார். உடனே இஸ்ரவேல் தேசத்தை ராஜா என்ன சொல்லுகிறார்னா, நானா கடவுளா?
என்னைய நீ வம்புக்கு இழுக்கிற, சண்டைக்கு வர்ற என் தேசத்தோட அப்படின்னு சொல்லி அவர் கோவப்படுறார். அப்பொழுதுதான் இது எலிசா காதுக்கு விழுகிறது. ஏன் ராஜா இவ்வளவு துக்கத்தோடு இருக்காரு, ஏன் இஸ்ரவேல் தேசத்து ராஜாக்கு என்ன ஆச்சு? இந்த மேற்று எலிசாக்கு போன உடனே அவர் என்ன சொல்றார் தெரியுமா? இஸ்ரவேல்ல ஒரு தேவன் உண்டு என்று அந்த ராஜா அறிந்து கொள்ளட்டும், எல்லா தேசங்களும் அறிந்து கொள்ளட்டும், எல்லா மந்திரிமார்களும் அறிந்து கொள்ளட்டும், இந்த இராணுவ மந்திரியாகிய படைத்தலைவனாகிய இந்த நாகமான் அறிந்து கொள்ளட்டும், நீங்க வர சொல்லுங்க அப்படின்றாரு. உடனே இவர் போகிறார், வெகுமதியில் எடுத்துக்கொண்டு போகிறார். ஆனால் அவர் ஒரு வெகுமதி வாங்கலை, வேண்டான்னு சொல்லிட்டார். ஒண்ணுமே எலிசா சொல்லுகிறார், ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீ போய் யோர்தான், எங்க நாட்டில் இருக்கிற எங்க தேசத்துல இருக்கிற அந்த யோர்தான் நதியில 7 முறை என்ன செய்யணையே மூழ்கி ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உனக்கு நீ சரியாயிருவ அப்படின்னு ஆலோசனை கொடுக்கிறார். 10வது வசனம் 2 ராஜாக்கள் 5:10. அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னார். அதற்கு நாகமான் கடுங்கோபம். அவன் என்ன நினைச்சிருக்கிறான், நமக்கு கையை அப்படியே தடவி விடுவாரு, ஏதாவது பச்சளை மருந்து ஏதாவது ஒன்று போடுவாரு அப்படின்னு நினைச்சிருக்கிறான். கையை தடவி சுகம் தருவாருன்னு. ஆனால் இன்னைக்கு அப்படித்தான். நம் நினைவுகள் ஆண்டவர் நினைவு கிடையாது, நம்ம வழி அவருடைய வழியும் கிடையாது. அவன் மாம்சத்தில் அப்படி நினைக்கிறான். மாம்ச ஆவிக்கு ஆவி மாம்சத்திற்கு ஒரு போராட்டம் எப்போதுமே இருக்கும். ஆவினால் பிறப்பதெல்லாம் ஆவியா இருக்கும், மாம்சத்தால் பிறப்பதெல்லாம் மாம்சமா இருக்கும். அவனுக்கு ஆண்டவரை பற்றி தெரியாது இல்லையா? தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சவங்களே ரட்சிக்கப்பட்டு 20 வருஷம் ஆச்சு 30 வருஷம் ஆச்சுன்னு சொல்றவங்களே இன்னும் ஆண்டவர் அறிகிற அறிவில் வளரவே இல்லை. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்னு ஆண்டவர் வேதனைப்படுறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரியை எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரை நீங்க அறிஞ்சிருக்கீங்க? பைபிள் படிச்சதோடு விட்டுறாதீங்க, தியானிங்க. ஆண்டவர் செய்த காரியங்களெல்லாம் தியானிங்க, ஆண்டவரை பற்றி தியானிங்க. அவரை தியானிக்கும் தியானம் இன்பமா இருக்கும். நம்ம இருதயத்தின் தியானமும் நம்முடைய வார்த்தை வாயின் வார்த்தையில அவருக்கு முன்பாக பிரதியா இருக்கணும், பிரதியா இருக்கணும். மாம்சத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. மாம்சம் எப்ப பார்த்தாலும் என்ன செய்ய, சாப்பிடும், தூங்கும், இளைப்பாருங்கும், அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருங்க. ஆனா ஆவிக்குள்ளாகணும், நம்ம ஆவிக்குள்ளாகணும். ஆவிதான் ஜெயிக்கும். சரி, இவன் மாம்சத்திலே முடிவெடுத்து கோப்படுறான். அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது, அதாவது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை எலிசா தொழுது தன் கையினால் இந்த இடத்தை தடவுவாரு, இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தன்னுடைய தேவரை தொழுது தன்னுடைய கடவுளை அவன் வணங்கி என்ன பண்ணுவா, அப்படியே தடை விடுவாரு அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனா அவர் நினைவு ஆண்டோடைய நினைவே கிடையாது. நான் ஸ்நானம் பண்ணி சுத்தம் அவருக்கு இஸ்ரவேலின் தண்ணீர் எல்லாவற்றையும் பார்க்கிலும் தமஸ்குவின் நதியாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோட திரும்பினான். ஏய், எங்க சிறிய தேசத்துலதான் ஆறு பெருசா இருக்கு, உங்க இதெல்லாம் சின்னதுதான், எங்க நதி சூப்பரு, சுத்த தண்ணீர் அப்படி இப்படின்னு வர்ணிக்கிறாரு. ஆனா அவன் ஊழிக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, வேலையாளு, அவன் சொல்றான், தலைவரே வேற ஏதாவது ஒரு பெரிய காரியம் சொன்னா நீங்க செஞ்சிருப்பீங்களே, இவர் என்ன சொல்றாரு, யோர்தான் நதியில 7 முறை என்ன செய்யக்கூடாது, ஸ்நானம் பண்ணதாலும் சொல்றாரு, அதை நீ செய்தா என்ன அப்படிங்கிறாரு. இன்னைக்கு அதுதான், ஒரு ஆளா போகக்கூடாது, முப்பரி நூல் அறாது. 2 பேர் கூடி போனா ஒரு ஆள் விழுந்தாலும் ஒரு ஆள் தூக்கி விடுவான். இப்ப விழுந்துட்டான் நாகமான், ஆனா தூக்கி விடுறது வேலைக்கார் வந்தார் பார்த்தீங்களா, கூட இருந்தார் பார்த்தீங்களா. அப்ப ஐடியா கொடுக்குறாரு, அவர் சொன்னதை நீங்க செஞ்சு பார்த்தா தான் என்ன அப்படின்னு. உடனே அவர் போய் யோர்தான் நதியில 7 தடவை ஸ்நானம் பண்ணாரு. அவருடைய சரீரம் எப்படியாச்சு, பிறந்த குழந்தைய போல சுத்தமாயிடுச்சான். பிறந்த குழந்தைய பார்த்துருக்கீங்களா? அதுல ஒண்ணுமே தெரியாது நமக்கு, எல்லாமே ஒன்றா இருக்கு. அது போக போக 3 மாசம் 6 மாசம் வர வர வரதான் அப்பா மாதிரி அம்மா மாதிரி இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, கருப்பு சிவப்பு மாநரம் இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா பிறந்த குழந்தையை போல மாசு மடிவில்லாத சரீரமா அது மாறினது. அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். இஸ்ரவேல் தேவன் தான் பெரியவர், வேற தேவன் இல்லை என்று நிரூபிக்கிறார் நாகமான். 7 முறை ஸ்நானம் பண்ணி சுகம் பெற்றார். அடுத்து ஆபிரகாம் எடுத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆதியாகமம் 12:1, நீ உன் தேசம் எல்லாத்தையும் விட்டுட்டு வாப்பா, உன் தாய் தாய் விடு தகப்பன் எல்லாத்தையும் விட்டுட்டு வா, உன் இன ஜனத்தை விட்டுட்டு வா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதம் வைப்பேன், சத்துருக்கள் வாசலை சுதந்திரித்துக் கொள்வாய். இப்படி 7 வாக்குத்தத்தங்களா கொடுக்குறார். நீங்க படிச்சு பார்த்துங்க, சொல்றதுக்கு நேரம் இல்லை. அந்த 7 வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றினாரு. 7 வந்து ஒரு சம்பூரணம். நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனாகி ஆபிரகாமுக்கு 7 வேடுகள் சொன்னாரு, 7ஐயும் ஆண்டவர் நிறைவேற்றினார். ஆனா அவர் என்ன பண்ணாரு, அவர் கீழ்ப்படிஞ்சார். எப்படி நாகமான் கீழ்ப்படியும் போது பிறந்த குழந்தையை போல அவர் சரீரம் சுத்தமாச்சா, குஷ்டரோகம் நீங்கி. அது போல ஆபிரகாமின் வறுமை, கஷ்டம், கவலை, கண்ணீர் எல்லாம் நீங்கி போச்சு. அவர் எல்லாவற்றையும் விட்டு வந்தார். இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்காக என்ன விடுறோம்? இது எனக்கு எனக்கு ஆண்டவருக்கு நொஞ்சது தொஞ்சதெல்லாம் கொடுக்குறோம். அப்படிலாம் செய்யாதீங்க. பாருங்க, ஆண்டவருக்காக அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றாரு. உடனே ஆண்டவர் அவர் ஆசீர்வதிச்சாரா? ஆசீர்வதித்து பேரை பெருமைப்படுத்தினாரா? அப்ப நீங்கள் நான் என்ன செய்யணும்? ஆண்டவர் கீழ்ப்படிந்து உலகத்தை வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு வரணும். அப்பொழுது 7 வித ஆசீர்வாதங்கள் நம்மளை ஆண்டவர் என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. பரலோக பிதாவே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஓராக தீகா பாபா சூனேமியால் மகனை உயிரோடு எழுப்பினீரே. 7 முதல் தும்மி அது உயிர் வந்ததே. ஆண்டவரே, யார் யாருக்கெல்லாம் மரண போராட்டம் இருக்கோ, வியாதி போராட்டம் இருக்கோ, ஆண்டவரே ராகா தீகா பாபா லாபாரு, இப்போதே அவர்களை விட்டு நீங்க போவதாக இயேசு நாமத்தினால. ஆவியானவரே நன்றி, நன்றி. சூனேமியால் இயேசு கர்த்தருக்கு மட்டுமே தெரியும்படி அந்த மரித்த குழந்தையை கட்டில வச்சு வீட்டை பூட்டிட்டு போய் எலிசாட்ட போன ஆண்டவரே, அதே போல ஆண்டவரே தகப்பனே, அப்பா வியாதியோடு போராடி கொண்டு இருக்கிறவங்க அந்தரங்கமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கும் போது கர்த்தர் ஆண்டவரே ராகா லேகாலாபார் அவர்களுக்கு ஜீவனை சுகத்தை தருவதற்கான 7 முறை தும்மி ஜீவன் வந்தது போல ஆண்டவரே ராகா லாபார் செத்து போயிருக்கிற வாழ்க்கையை, தொழில, வேலையை, ஊழியத்தை உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. கடன் நீங்கட்டும், கவலை கண்ணீர் மறையட்டும். வர வேண்டிய பணம் இயேசு நாமத்துல வருவதாக. கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பார்களாக. ஓ ரக லீபாரவ சோர்வுகள் நீங்கி போவதாக. பிரஷர், சுகர், ஆண்டவரே தலை சுத்தல் இதெல்லாம் நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பெரிய மராக்கள் பண்ணுவீராக. எல்லாவற்றையும் நிரப்புங்க, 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 நிரப்புங்க ஆண்டவரே. வீட்டில் சண்டை சச்சரவு செய்வன கட்டு மந்திர கட்டு நீங்கி போட்டு இயேசு நாமத்தினால. இதை பார்க்குற ஒவ்வொரு குடும்பமும் வீடும் கர்த்தருக்கு முன்பாக ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தின் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.